வணக்கம். என் பெயர் தி.க. தென்றல், தலைமை ஆசிரியர், தமிழ்த்தென்றல் திருவிக நடுநிலைப்பள்ளி, ராணிப்பேட்டை. இந்த இணைய வழி கல்வி வானொலியில் எங்கள் பள்ளி மாணவர்கள் 3 ஆண்டுகளாக கலந்து கொண்டு எளிய வழியில் கற்றலை மேம்படுத்தும் செயல்களை செய்து வருகின்றனர். சிறப்பு தினங்களாக வருகின்ற கல்வி வளர்ச்சி நாள், குழந்தைகள் தின விழா, தேசிய அறிவியல் தின விழா போன்றவற்றில் கலந்து கொண்டு மாணவர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். தினம் ஒரு பள்ளி, மின்மினிகள் மின்னும் நேரம், ஷைனிங் ஸ்டார் புரோகிராம் போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டு எழுதியதை படித்தல், படித்ததை மீண்டும் நினைவு கூர்தல் போன்ற கற்றல் விளைவுகளாக நமக்கு கிடைத்து இருப்பது கண்கூடாக நமக்கு தெரிகிறது. இந்த kalvi radio வருங்காலத்திலும் சிறந்து மிளிர என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கும் மாநில ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் ஆகியோருக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த kalvi radio சிறப்பாக இயங்க உறுதுணையாக இருக்கும் மாணவர்கள், ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர்களுக்கும் என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.